الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون قل العفو إلى آخر الآية. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் அருளினால் சஃபூத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த அடிப்படையிலே இதுவரைக்கும் 218 ஆயத்துகளை முடித்து 219வது ஆயத்திலிருந்து 225வது ஆயத்து வரை உள்ள விளக்கங்களைத்தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன் ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆயத்துகளுடைய தொடர்பு சம்பந்தமான இந்த ஆயத்துகளுக்கும் முந்தைய ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன என்பதையும், அடுத்ததாக இந்த ஆயத்துகளில் வரக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தங்கள், அகராதி பொருட்களையும் தெளிவாக நாம் பார்த்து முடித்தோம். அதற்கு பின்பாக இந்த ஆயத்துகளுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் காணப்போகிறோம். இந்த பாடத்தின் அடிப்படையில் பார்த்தால் இதனுடைய எண்ணிக்கை 311, 311, 311வது பாடமாக இருக்கிறது. இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? இதிலே நாம் விளக்கங்கள் சம்பந்தமாக இந்த ஆயத்துடைய எக்ஸ்பிளனேஷன், தஃப்சீர் சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதேபோல் இறங்கிய காரணங்கள், சபபு நுசூல், எதற்காக வேண்டி இந்த ஆயத்துகள் இறங்கியது என்ற விஷயங்களைத்தான் இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? என்ன தலைப்பை நாம் வழங்கியிருக்கின்றோம் என்றால், குறைந்த பயனும் நிறைந்த தீமைகளும். அப்போ இங்கே சொல்லப்படக்கூடிய விஷயங்கள்ல பயன் என்று எடுத்துக்கொண்டால் மிக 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 குறைவாக இருக்கிறது. தீமை, ஆபத்து, அபாயம் என்று எடுத்துக்கொண்டால் மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ டேஞ்சர்ஸ் அதிகமாக இருக்குது, நன்மை கம்மியாக இருக்கிறது.
அப்போ குறைந்த பயன், பயன் என்று எடுத்துக்கொண்டால் ரொம்ப குறைவு, தீமைகள் என்று எடுத்துக்கொண்டால் அதிகமாக இருக்கு. பொதுவாக இஸ்லாத்துடைய விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பயன்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதிலே தீமைகள் அதிகமாக இருந்தால் அதை முழுமையாக விட்டு விடுவதுதான் நல்லது. அதே நேரத்தில் அந்த தேவையின் அவசியம், அந்த பொருளுடைய மிக மிக முக்கியமான அவசியம் உள்ள ஒரு பொருளாக இருந்தால் அந்த பயனுள்ள விஷயத்தை மட்டும் அதிலிருந்து தீமையை தவிர்த்து கொள்ள முடியும் என்றால் அந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். ஆனால் தீமையை தவிர்த்து கொள்ளவே முடியாது. ஏன்னா தீமையும் நன்மையும் ஒன்றட கலந்திருக்கும். நம்ம அதை நன்மைக்குன்னு சொல்லி பார்க்க போனாலும் தீமை தானாக அதிலே ஒட்டித்தான் இருக்கும். அதை தாண்டித்தான் பயனுக்குள்ளே போக வேண்டும் என்று எடுத்துக்கொண்டால் அப்படிப்பட்ட விஷயத்தை முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் பயன் இருக்கிறது, தீமையும் இருக்கிறது. ஆனால் நாம் நினைத்தால் தீமையை தவிர்த்து விட்டு பயனை மட்டும் அதிலே அடைந்து கொள்ளலாம் என்பதாக இருக்கிறது என்றால் அதே போன்ற பொருட்களை பயனுக்கு மட்டும் பயன்படுத்தி கொள்ளலாம், அதுதான் நலவாக இருக்கிறது. அப்போ இல்லைன்னு சொன்னால் அந்த பயனும் தீமையும் ஒன்றட கலந்திருக்கு. உதாரணம் மதுவுடைய விஷயத்துல இருக்கு. மதுவுடைய விஷயத்துல எடுத்துக்கொண்டால் இதுல தீமையும் நன்மை இருக்குன்னு சொன்னாலும் தீமை நன்மை ஒன்றரை கலந்துருக்கு. நன்மை என்பது குறைவாக இருப்பினும் தீமையை தாண்டாமல், தீமையை அடையாமல், தீமையுடைய அந்த இழப்புகளை பெறாமல், பாவங்களுடைய அந்த ஆபத்துகளை நாம் அடையாமல் பயனை அடையவே முடியாது. இதில் பயனை கூட அடையாமல் போகலாம், ஆனால் ஆபத்து தீமை என்பது கண்டிப்பாக அடைஞ்சு தான் தீரணும். அப்படிப்பட்ட விஷயமாக இருந்தால் அதை முழுமையாக தவிர்த்து விட வேண்டும், அது ஹராமாக்கப்படும். அதே மாதிரிதான் சூதாட்டத்துடைய விஷயத்துல கிடைக்கக்கூடிய பலன் என்று தெரிந்தாலும் அது மிக மிக குறைவதாக இருப்பினும் நம்ம தீமையை தாண்டாம முடியவே முடியாது. இப்போ அப்படிப்பட்ட வஸ்துக்களை முழுமையாக தவிர்த்து கொள்வதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய மார்க்கம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அப்போ இவ்வளோ விஷயங்கள் தீமை இருக்குது, ஆனால் நன்மை கொஞ்சம் தான் இருக்குது, நன்மை கொஞ்சம் தான் இருக்குது. நன்மை கூட என்னது, தீமையை தாண்டாமல் உள்ளே நுழைய முடியாது என்று இருக்கும் பொழுது நாம் அப்படிப்பட்ட விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அது சம்பந்தமான ஆயத்துகள் தான் இங்கு பேசப்பட போகிறது. அதிலே முதலாவது சபபு நுசூல், இறங்கிய காரணத்தை கிதாபுடைய ஆசிரியர் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை முதலாவதாக நாம் பார்த்துவிட்டு பாடத்திற்குள் செல்வோம். வாருங்கள், பாடத்தை பார்ப்போம், ஆயத்தை அர்த்தத்தை கண்டுவிட்டு இந்த சபபு நுசூலையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சபபு நுசூல், இறங்கியதன் காரணம். ஃபர்ஸ்ட், ஜாஅ ஜமாஅத்தும் மினல் அன்சாரி, அன்சாரிகளிலிருந்து ஒரு கூட்டம். குறிப்பாக அதில் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹும், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள் என்பதாக சொல்லப்படுது.
ஜா ஜமாத்து மினல் அன்சாரி ஃபீஹிம் உமர் இப்னுல் ஹத்தாப். அந்த கூட்டத்தில் ஹஜ்ரத் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஃபகாலு, அவங்க சொன்னாங்க, ஃபகாலு சொன்னார்கள், அஃப்தினா ஃபில் ஹம்ரி வல் மைசிரி, யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு மதுவுடைய விஷயத்திலேயும் சூதாட்ட விஷயத்திலேயும் அஃப்தினா ஒரு தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுங்கள், தெளிவான ஒரு பலனை எங்களுக்கு, தீர்ப்பை எங்களுக்கு வழங்குங்கள். இன்னஹுமா, அந்த இரண்டும் மதுவாக இருக்கட்டும் மைசிராக இருக்கட்டும் சூதாட்டமாக இருக்கட்டும் அல்லது மதுவாக இருக்கட்டும், இன்னஹுமா அந்த இரண்டும் முதுஹிபத்துன் லில் அக்லி, அறிவை போக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ரெண்டையுமே நாங்கள் அதில் இறங்கிட்டோம்னு சொன்னால் அறிவை போக்கிவிடக்கூடியதாக இருக்கிறது. வ முஸ்லிபத்துன் லில் மாலி, பொருளை பிடுங்கக்கூடியதாக இருக்கிறது, பொருளை கரைத்து விடுகிறது, பொருளை பிடுங்கிறது. அப்போ பொருளை பிடுங்கக்கூடியதாக இருக்கிறது, அறிவை போக்கிவிடக்கூடியதாக இருக்கிறது. இந்த ரெண்டின் விஷயத்திலும் எங்களுக்கு ஒரு தெளிவான தீர்ப்பை சொல்லுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹஜ்ரத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இன்னும் அன்சாரி சஹாபாக்களுடைய ஒரு ஜமாஅத், ஒரு கூட்டத்தார்கள் வந்து ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த முறையீடு செய்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை ஏற்படுத்துகிறான். அதாவது அந்த நேரத்தில் முஸ்லீம்களுக்கு மது என்பது ஹலாலாக இருந்தது, அதை குடித்து கொண்டிருந்தார்கள். அதனால அந்த நேரத்தில் ஹராமாக்கப்படலை. அதில் ஹலால் என்பதால் அவர்கள் குடித்து கொண்டிருந்தாங்க, அதில் குடித்து கொண்டிருந்தாங்க. அதனால அல்லாஹு தஆலா அந்த ஆயத்தை இறக்கி வச்சான். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் கேட்கின்றார்கள், உங்கள்கிட்ட கேள்வி கேட்கின்றார் என்பதாக அல்லாஹ் இறக்கி வைத்தார். சரி, இது ஒரு ஆயத்தினுடைய சபபு நுசூல். இன்ஷா அல்லாஹ் அந்த ஆயத்தில் வரும்போது இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவோம். இது எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாசி வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா வ யஸ்அலூனக மாதா யுன்ஃபிகுன் என்ற ஆயத்தை வரக்கூடிய அதற்குரிய சபபு நுசூல் இறங்கிய காரணம் இது. ரெண்டாவது பா அன் இப்னி அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா, ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கால சொன்னாங்க, லம்மா அன்சல் அல்லாஹு, அல்லாஹு தாலா இறக்கிய பொழுது, வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லதி ஹிய அஹ்சன், வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லதி ஹிய அஹ்சன், நீங்கள் நெருங்காதீர்கள் யத்தீமுடைய பொருட்களை, அனாதையுடைய பொருட்களின் பக்கம் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். இல்லா பில்லதி ஹிய அஹ்சன், வலா தக்ரபு மாலல் யதீமி, அனாதைகளின் பொருளை நீங்கள் நெருங்காதீர்கள். மாலல் யதீம்னா அதான் அவங்க பருவமடையும் வயது வரைக்கும் நெருங்காதீங்க. அவங்க வயது வரும் வரைக்கும் பருவமடையும் வரை நியாயமான முறையில் தவிர நெருங்காதீர்கள். அதாவது நெருங்காதீங்கன்னா மொத்தமாக நெருங்காதீங்கன்னு கிடையாது, நியாயமான முறையில் அதில் செலவு செய்யுங்கன்னு அர்த்தம். இல்லா பில்லத்தி ஹி அஹ்சன். அப்போ அவங்கள அடையிறதுன்னா இல்லா பில்லத்தி ஹி அஹ்சன்னா எது நியாயமான முறையோ, பருவமடையும் வரைக்கும் எது வந்து நியாயமான முறையோ அந்த அடிப்படையில் நெருங்கி கொள்ளுங்கள், அது அல்லாமல் நெருங்கக்கூடாது என்பதாக சொல்லப்படுது. வலா தக்ரபு மாலல் யதீமி இல்லா பில்லத்தி ஹி அஹ்சனு ஹத்தா யப்லுக அஷுத்தஹு. அனாதைகளின் பொருளை அவர்கள் பருவமடையும் வரை நியாயமான முறையில் தவிர நெருங்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். சரி, இன்தலக்க மன்கான ஐந்தஹு மாலு யதீமின். இன்தலக்க நடந்தார்கள், மன்கான ஐந்தஹு யாரிடத்தில் இருந்ததோ, மாலு யத்தீமின் யத்தீமுடைய பொருட்கள் யாரிடத்தில் இருந்ததோ அவங்களெல்லாம் நடந்தாங்க. ஃபஅஸல தஆமஹு மின் தஆமிஹி, அவர்களுடைய உணவை தங்களுடைய உணவிலிருந்து தடுத்து கொண்டார்கள். இப்போ இவ்வளவு நாளாக ஒன்றா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, ஒன்றா சமைச்சு ஒன்றாக சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த ஆயத்து இறங்கின உடனே என்ன செய்தார்கள்? யத்தீமுடைய பொருள் உள்ளவங்களாம் நேராக என்ன செஞ்சாங்க, நடந்து போனாங்க. அதே மாதிரி தங்களுடைய பொருளை அவங்களுடைய பொருளையும் தவிர்த்துக்கிட்டாங்க. ஷராபஹு மின் ஷராபிஹி, இவங்களுடைய தண்ணீர் பருகுதல் குடிபானங்கள் இதை தனியாக்கிட்டாங்க. அவர் அடிமை எத்தீம்களுடைய பொருளை தனியாக்கிட்டாங்க. ஃபஜஅல யஃதுலு ஷைய மின் தாமிஹி ஃபயஹ்பசு லஹு ஹத்தா யகுலஹு அவ் யுஃசித. ஃபஜஅல யஃதுலு ஷை, அதாவது ஏதாவது ஒன்று மிஞ்சி விட்டால், ஃபஜஅல யஃதுலு ஷையுனா ஏதாவது ஒரு அதிகப்படியாக மிஞ்சினால், மின் தாமிஹி அந்த அனாதைகளுடைய பொருட்கள் இருந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. உதாரணமாக சமைக்கிறாங்க, சமைச்சதை அவங்க சாப்பிட முடிஞ்ச அளவு சாப்பிட்டாங்க, அதுக்கு மேலே மிஞ்சிருச்சு. முன்னாடி என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா சமைச்சாங்க, சேர்ந்து சாப்பிடும்போது வேறு விஷயம், மிஞ்சினாலும் சாப்பிட்டு கொள்வாங்க. இப்போ இந்த இடத்துல அனாதையுடைய பொருள் இருந்து உணவு எடுத்து அது மிஞ்சி விட்டால் ஃபயஹ்பிசு லஹு, அவன் அப்படி தடுத்து வச்சுக்கிறாங்க. ஹத்தா யகுலஹு, எது வரைக்கும் அவன் அதை சாப்பிட்ற வரைக்கும், அந்த அனாதை தான் அதை சாப்பிடணும், அது வரைக்கும் அப்படி தடுத்து வச்சுக்கிட்டாங்க. அவ் அல்லது எஃப்சுத, அல்லது என்னது அது எஃப்சுதனா என்ன, அது வீணாகி போகிற வரைக்கும் அப்படி வச்சுக்கிறாங்க. அவங்க சாப்பிட மாட்டிருக்காங்க, அதை தொட மாட்டிருக்காங்க, ஒன்று வீணாக போயிருது, இல்லை அனாதையை எந்திரிச்சு திரும்ப சாப்பிட்றாரு. வஷ்டத்த தாலிக்க அலைஹிம், ஆனால் இந்த செயல் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, வீணாக போகுது, சரி பண்ண முடியலை, நிறைய வீணாகுதுங்கிற ஒரு கவலை இருந்துச்சு. ஃபதகரு தாலிக்க, அப்போ இதை பற்றி சொன்னார்கள் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இது விஷயத்தை முறையிடுகின்றார்கள். ஃபஅன்ஸல் அல்லாஹு, அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கி வச்சான். வயஸ்அலூனக அனில் யதாமா, யஸ்அலூனக அனில் யதாமா, யத்தீம்களை பற்றி அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள். குல் இஸ்லாஹுல் லஹும் ஹைருன். குல் நபியை நீங்க சொல்லுங்க, இஸ்லாஹுல் லஹும், நபியை நீங்க என்ன சொல்லுங்க, அவங்கள்ட்ட சொல்லுங்க, இஸ்லாஹுல் லஹு ஹைருன். அப்போ அனாதைகளை பற்றி அவர்கள் உங்கள்ட்ட கேட்கிறார்கள். அனாதைகளை பற்றி கேட்டால் நீங்கள் அவங்கள்ட்ட என்ன சொல்லுங்க, இஸ்லாஹுல் லஹும் ஹைரும், அதாவது நீர் கூறுவீராக அவர்களை சீர்திருத்துவது மிகவும் நன்றி. அவங்கள இஸ்லாம் லஹும்னா அவர்களை சீர்திருத்துறது மிக நல்ல செயலாக இருக்கிறது என்று அந்த ஆயத்தெல்லாம் என்ன செஞ்சு இறக்கி வச்சான். சரி, அதனுடைய விளக்கங்கள் என்ன, இன்னும் சபபு நுசூலுடைய இன்னும் அந்த ஆயத்துடைய விளக்கங்கள் என்ன என்பதையெல்லாம் இன்ஷால்லா அந்த ஆயத்தை பார்க்கும் பொழுது நாம் பார்த்து கொள்வோம். மூணாவது ஒரு சபபு நுசூல். இப்போ முதல்ல சொன்ன சபபு நுசூல் ஹம்ரு மைசிர், யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர்னு சொல்லிட்டு அந்த ஆயத்துடைய சபபு நுசூல், அந்த ஆயத்துடைய சபபு நுசூல், அதாவது 218வது ஆயத்துடைய சபபு நுசூல். அது 219வது ஆயத்துடைய சபபு நுசூல் முதல் இது. ரெண்டாவது சொன்னது 220வது ஆயத்து, 219 ஆயத்துடைய சபபு நுசூல் இது. இது 220வது ஆயத்துடைய சபபு நுசூல். 220வது ஆயத்து ஏன் இறங்குச்சுன்னு சொன்னால் அதனுடைய காரணத்தை இதை பார்த்தோம். அடுத்து ஜீம் மூணாவது இந்த ஆயத்து வந்து அன் அனசின் ரலியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்னல் யஹூத கானத், யூதர்கள் ஆகியிருந்தார்கள், இதா ஹாலத் மின்ஹும் இம்ராத்தும், அவர்களிலிருந்து ஏதேனும் ஒரு பெண்மணிக்கு ஹைல் ஏற்பட்டு விட்டால் அஹ்ரஜூஹா மினல் பைத்தி, அந்த பெண்ணை வெளியேற்றி விடுவார்கள். மினல் பைத்தி, வீட்டிலிருந்து அந்த பெண்ணை வெளியாக்கிடுவாங்க, வீட்டுக்குள்ளேயே வைக்க மாட்டாங்க, வீட்டை விட்டு வெளியாக்கிடுவாங்க. ஃபலம் யுவாக்கிலூஹா, அதோடு சேர்ந்து சாப்பிட மாட்டார்கள். வலம் இஷாரிபூஹா, வலம் யாக்கிலுஹா அவர்களோடு சாப்பாட்டில் சேர்க்க மாட்டாங்க, தனிமையில தான் சாப்பிடணும். வலம் இஷாரிபூஹா, அவர்களோடு சேர்ந்து குடிக்கவும் மாட்டாங்க, அந்த பெண்ணை அப்படியே தனியாக்கிடுவாங்க. அதனுடைய உணவு அதனுடைய குடிபானம் எல்லாமே தனித்தனியாகத்தான் இருக்கும். வலம் யுஜாமிஊஹா ஃபில் பைத்தி, இன்னும் அதோடு ஜிமாவும் செய்ய மாட்டார்கள். ஃபில் பைத்தி, வீட்டிலே அந்த பெண்ணோட ஜிமாவிலும் ஈடுபட மாட்டார்கள். ஜிமாவும் செய்ய மாட்டாங்க. அதே போல குடிக்கும், அதோட சேர்ந்து தண்ணீர் குடிக்கிறது எதுவுமே கிடையாது. அதே போல அதனுடன் சாப்பாடும் அதற்கு கொடுக்க மாட்டாங்க, தனித்தனியாக அதோட சாப்பாடுலையும் பகிர்வு கிடையாது. அப்படின்னா நான் மொத்தமாக தனியாக்கிடுவாங்க. ஃபசுயில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் தாலிக, இதை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ், இந்த மாதிரி யூதர்கள் தன்னுடைய வீட்டில் பெண்மணிகளுக்கு ஹைது வந்து விட்டால் ஒதுக்கி விடுகிறார்களே, சாப்பாட்டிலையும் ஒதுக்கிடுறாங்க, குடிக்கிற தண்ணீர் விஷயத்திலையும் ஒதுக்கிடுறாங்க, அப்படியே அவங்கள தனிமைப்படுத்தி வைத்து விடுகிறார்களே என்பதாக கேட்டும் பொழுது அல்லாஹ் ஆயத்திறக்கி வச்சான். ஃபான்சல் அல்லாஹு அஸ்ஸவஜல், அல்லாஹ் ஆயத்திறக்கம் யஸ்அலூனக அனில் மஹீல், ஹைலை பற்றி அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள். குல், சொல்லுங்க நபியே, ஹுவ அதன், அது ஒரு நோவினை தான், சிரமம் தான் என்று சொல்லுங்கள் அப்படின்னு இந்த ஆயத்தை இறக்கி வச்சான். இது எத்தனாவது ஆயத்து? இது 22வது ஆயத்து. அப்போ 219வது ஆயத்துக்கு ஒரு சபப் நுசூல் வந்துச்சு, ஆண்டு விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் வரும். 220வது ஆயத்துக்கு ஒரு சபப் நுசூல் வந்துச்சு, அது எத்தீமுகளை பற்றி. முதலாவது ஹம்ரு மைசரை பற்றி, ரெண்டாவது எத்தீமை பற்றி, மூணாவது 222வது ஆயத்து இது அனாதைகளை, அதாவது ஹைதுள்ள பெண்மணிகளை பற்றி, ஹைது கொண்ட ஹைது வரக்கூடிய பெண்மணிகள் ஹைதுடைய காலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இதிலே பேசப்படுகிறது. சரி, இப்போ ஆயத்துகளுடைய சபபு நுசூல், மூன்று ஆயத்துகளுடைய சபபு நுசூல்களை நம்ம பார்த்தோம். எதுக்காக வேண்டி இறங்கியது என்ற காரணத்தை பார்த்தோம். அதனுடைய அர்த்தங்கள், அதனுடைய விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முதலாவது ஆயத்துடைய தர்ஜுமாக்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிரி. நபி அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள், அனில் ஹம்ரி வல் மைசிரி, மதுவை பற்றியும் சூது சீத்தாட்டம் சூதுவை பற்றியும் அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள். குல், நபியை சொல்லுங்க, ஃபீஹிமா, அந்த இரண்டிலேயும், மதுவிலும் சூதாட்டத்திலேயும், இஸ்முன் கபீருன், பெரிய பாவங்கள் இருக்கிறது. இஸ்முன் பாவம் இருக்கிறது, கபீருன் பெரிய பாவம் இருக்கிறது. அதாவது அதிகமான பாவங்கள்னு சொல்லலாம், அது பெரிய பாவம் இருக்கிறது. மனாஃபிஉ பயன்களும் இருக்கிறது, லின்னாசி மக்களுக்கு பயன்களும் இருக்கிறது. மக்களுக்கு எப்படி இருக்கு? பயன்களும் இருக்கிறது. இஸ்முஹுமா, அப்போ பயனும் இருக்குது, ஆபத்தும் இருக்குது. இஸ்முஹுமா, அந்த இரண்டினுடைய பாவம் என்பது, அது ஹமரு மைசீர் தான் அந்த ஹுமாங்கல் லமீர் போதும். அப்போ அந்த ரெண்டினுடைய பாவம் என்பது அக்பரு மிக பெரியதாக இருக்கிறது, மின் நஃப்இஹிமா அந்த இரண்டினுடைய பயன்களை விட, அந்த இரண்டினுடைய பயன்களை விட அந்த இரண்டினுடைய தீமைகள் தான் மிக பெரியதாக இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான். அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். வயஸ்அலூனக, இன்னும் அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள், மாதா யுன்ஃபிகூன், எதை செலவழிக்க வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள். குல், நபியை சொல்லுங்க, லாஃப்வ, எது மேல்மிச்சமாக மிஞ்சியதாக இருக்கிறதோ, தேவைக்கு அதிகமாக இருக்கிறதோ அதை நீங்கள் செலவழியுங்கள் என்பதாக நபியை நீங்கள் அவர்களுக்கு பதில் கூறுங்கள். கதாலிக்க யுபையுனுல்லாஹு லகுமுல் ஆயாத், இவ்வாறே அல்லாஹு தாலா உங்களுக்கு ஆயத்துகளை அத்தாட்சிகளை விளக்குகிறான். லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக. தஃபக்கர தஃபக்கருனா லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக மாறக்கூடும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஆயத்துகளை அவனுடைய அத்தாட்சிகளை ஆயத்துகளை உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறான். இவ்வாறே அல்லாஹ் உங்களுக்கு ஆயத்தை விளக்குகிறான். ஏ லஅல்லக்கும் தத்தஃபக்கரூன், நீங்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக மாறக்கூடும், சிந்திக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இவ்வாறு உங்களுக்கு என்ன செய்யறான், ஆயத்துக்களை விளக்குகிறான். ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இன்னும் உலகத்திலேயும் சரி மறுமையிலேயும் சரி.
வயஸ்அலூனக அனில் யதாமா, அனாதைகளை பற்றி உங்களிடம் கேட்கிறார்கள். யஸ்அலூனக அனில் யதாமா, அனாதைகளை பற்றி உங்களிடம். குல் இஸ்லாஹுல் லஹும், அபு யஸ்அலூனக அனில் யதாமா, அனாதைகளை பற்றி உங்களிடம் கேட்கிறார்கள். குல் நபியை சொல்லுங்க, இஸ்லாஹுல் லஹும், அவர்களை சரி செய்வது சீர்திருத்துவது ஹைருன், உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கிறது. அவங்கள சரி செய்யறது சீர்திருத்துறது நல்லதாக இருக்கிறது. வயின் துஹாலி தூஹும், அவர்களோடு நீங்கள் கலந்து விட்டால், அதாவது உணவு உண்ணக்கூடிய விஷயத்திலையும் சரி குடிக்கக்கூடிய, ஏன்னா ஏற்கனவே அந்த ஆயத்து இறங்குச்சு, நம்ம சபப் நுசூல் சொன்னோம். அந்த ஆயத்து இறங்கலா தக்ரபு மாலில் யத்தீம் இல்லா பில்லத்தி ஏ அஹ்சன் என்ற ஆயத்து இறங்கியவுடன் சஹாபாக்கள் பயந்து கொண்டு என்ன செய்றாங்க, போகிறாங்க, உணவை பிரிச்சுட்டாங்க, குடிபானத்தை பிரிச்சுட்டாங்க. அதே மாதிரி அதனால் மிஞ்சிய பொருளை கூட அவங்க என்ன செய்யறதில்ல, சாப்பிட்றது கிடையாது, வீணா போய் அதை தூர கொட்டுறாங்க. இதெல்லாம் நபி சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பாக ஒரு கஷ்டமாயிடுச்சு. அப்போ ஒயின் துஹாலி துஹும், அதான் அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவங்களோட கலந்துக்குங்க, கலந்துக்கிட்டீங்கன்னா ஃபைஹ்வானுக்கும், அவங்க உங்களுடைய சகோதரர்கள் தான், அதை எவ்வளோ சரியாக செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. வல்லாஹு யஅலமுல் முஃப்சித மினல் முஸ்லிஹ், அல்லாஹு தஆலா அறிகிறான் முஃப்சித குழப்பவாதி யார் என்பதை, மினல் முஸ்லிஹ் சீர்திருத்தவாதியிலிருந்து குழப்பவாதி யார் என்பதை அல்லாஹ் நன்கு அறிகிறான். சீர்திருத்தவாதி யாரு, குழப்பவாதி யார்? முஸ்லிஹ்னா சீர்திருத்தம் செய்பவன், இஸ்லாஹ்னு வருதுல்ல, அப்போ வந்து சரி செய்யக்கூடியவன் யார் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான். மினல் அதன் முஃப்சித், அதே மாதிரி குழப்பவாதி யார் என்பதையும் அல்லாஹு தஆலா நன்கு அறிந்திருக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்றான். வலௌ ஷா அல்லாஹு லஅனதக்கும், அல்லாஹ் நாடினால் உங்களை சிரமத்தில் ஆக்கி விடுவான். வலௌ ஷா அல்லாஹுனா அல்லாஹ் நாடினால் லஅனதக்கும் உங்களை சிரமத்தில் ஆக்கி விடுவான், கஷ்டத்திலையும் சிரமத்திலையும் விழ வச்சிருவான். லஅவுகாக்கும், அதுக்கு அர்த்தம் என்ன? லஅனதக்கும்ங்கிறதுக்கு லஅவுகாக்கும் ஃபில் ஹரஜ வல் மஷக்கத்தி, சிரமத்துல கஷ்டத்துல துன்பத்துல உங்களை அல்லாஹ் விழுத்தாட்டி விடுவான். இன் அல்லாஹ் அசீசுன் ஹக்கீம், நிச்சயமா அல்லாஹு தாலா சங்கைக்குரியவனாகவும் கண்ணியமானவனாகவும் ஹக்கீம் ஹிக்மத் நிறைந்தவனாகவும் நுணுக்கம் நிறைந்தவனாகவும் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இந்த இடத்துல மது ஹமரை பற்றி கேட்கப்பட்டது, அதற்குரிய பதில். அதே போல் அனாதைகளை பற்றி கேட்கப்பட்டது, அதற்கும் அல்லாஹு தாலா பதில் சொல்றான். இப்போ அடுத்ததாக முஷ்ரிக்கீன்களுடைய தொடர்பையும் அதே போன்று ஹைதுடைய அந்த விஷயங்களை பற்றி அதற்குரிய சபபு நுசூல் முன்னால் சொல்லப்பட்டது, ஆண்டிய விளக்கங்களை பற்றி கேட்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் அப்போ அல்லாஹ்வுடைய பதில் அதற்கு வருகிறது. சரி, இப்போ முதல்ல மதுவை பற்றி பார்த்தோம். மதுவுடைய விஷயத்துல அத்-தஃப்சீர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர். நபி அவர்கள் உங்களிடம் கேட்கின்றார்கள் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும். ஐ அதாவது யஸ்அலூனக உங்களிடம் கேட்கின்றார்கள், யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அன் ஹுக்மில் ஹம்ரி, ஹம்ருடைய சட்டத்தை பற்றி, மது அருந்தக்கூடிய அந்த சட்டத்தை பற்றி கேட்கின்றார்கள். அது ஹலாலா ஹராமா என்பதை பற்றி கேட்கின்றார்கள். வ ஹுக்மில் கிமாரி, சூதாட்டத்துடைய அந்த சட்டத்தை பற்றி உங்களிடம் கேட்கின்றார்கள். மது அருந்தக்கூடிய சட்டம் என்ன, அது ஹலாலா ஹராமா, கூடுமா கூடாதா என்றும் சூதாட்டத்துடைய சட்டத்தை பற்றியும் கேட்கின்றார்கள். குல் நபியை நீங்க சொல்லுங்க, ஃபீஹிமா அந்த இரண்டிலேயும் மதுவிலும் சரி சூதாட்டத்திலும் இஸ்முன் கபீருன் பெரிய பாவம் இருக்கிறது. மனாஃபியுல் லின்னாஸ் மக்களுக்கு சில பயன்களும் இருக்கிறது. ஐ அதாவது குல் லஹும் நபியே அவர்களுக்கு சொல்லுங்கள், இன்னஃபி தஆத்தியல் ஹம்ரி வல் மைசிரி, மது இன்னும் சூதாட்டத்தினுடைய கொடுக்கல் வாங்கல் அதனுடைய புழக்கத்திலே. அப்ப இன்னஃபி தஆத்தியல் ஹம்ரி வல் மைசிரி, நபியே நீங்க அவர்களுக்கு சொல்லுங்கள், இன்னஃபி தஆத்தியல் ஹம்ரி வல் மைசிரி, மது இன்னும் சூதாட்டத்தினுடைய பயன்பாட்டிலே, தாத்தினா வந்து பயன்படுத்துறது, புழங்குறது, அதில் ஈடுபடுறது, இஷ்கால் இஷ்திகாலுக்குன்னு சொல்லலாம், அதில் ஈடுபடுறது, இதுக்கு அதிலே மூழ்கி விடுவது, இதற்கெல்லாம் சொல்லப்படும். இஷ்திகால் ஹவுல் இந்த மாதிரி அதில் மூழ்கி விடுவது, அதில் என்ன செய்யறது, முழுமையாக ஈடுபடுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்க லரரன் அலீமன் மிக பெரும் இடையூறு உள்ளதாக இருக்கிறது. அப்போ அதில் ஈடுபடுறது, அதில் வந்து பங்கெடுக்கிறது, அதை புழங்குறது, அதில் மூழ்கி விடுறதெல்லாம் மிகப்பெரிய இடையூறை அளிக்கிறது. வைஸ்மன் கபீரன் மிக பெரும் தீமையும் தருகிறது. மனாஃபிஉ மாத்தியத்தின் லஈலத்தின், மனாஃபியனா பயன்கள், மாத்தியத்தின்னா அடிப்படையான ஏதாவது ஒரு பயன், லஈலத்தின் அதாவது ரொம்ப குறைந்த, மங்கலான சொல்றது லயீல்னா, லஈலத்தன் அதாவது மங்கலான, ஒன்றுமே அந்த அளவுக்கு என்னது சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. அதாவது அதை என்ன மாத்தியத்தன் சும்மா ஒரு இயற்கையான ஒரு சின்ன ஒரு அடிப்படை பிரயோஜனம், அடிப்படை பிரயோஜனத்தை கொடுக்குது. இன்னும் என்னது லஈலத்தில் ரொம்ப ஒரு பலகீனமான ரொம்ப குறைந்த அடிப்படையான குறைந்த பிரயோஜனத்தை பயனை அது தருகிறதே தவிர வேற எதையும் இல்லை, வேற எந்த விதமான பயனும் கிடையாது. அப்போ அதான் சொல்லுவாங்க, அப்ப மதுவினுடைய புழக்கத்திலே, அதை புழங்குவதில், அதை மூழ்குவதில் மிகப்பெரிய இடையூறும் இருக்கிறது, பெரும் தீமையும் இருக்கிறது. குறைந்த, மிக குறைந்த பயன்தான் இருக்கிறதே ஒழிய வேறு எதுவும் இல்லை என்பதை இந்த இடத்துல சொல்லப்படுது. அப்ப இந்த ஆயத்துல அல்லாஹு தஆலா மதுவினுடைய விஷயத்தை, சூதாட்டத்தை பத்தி தெளிவாக சொல்ல வருகிறான். அடுத்த தொடர்ந்து இஸ்முஹுமா அக்பருமின் நஃபஇமா என்ற ஆயத்துடைய தொடர் செல்கிறது. எனவே மதுவினுடைய சட்டம் என்ன, அந்த மதுவுடைய விஷயத்துல குடிக்கிறது, குடிக்காம இருக்கிறது, அது விஷயங்களை பத்தி பேசப்படுது. அதனுடைய விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்கள்ல தெளிவாக விளக்கமாக சொல்லப்படும். அப்போ மதுவினுடைய தடை விஷயமாக அல்லாஹு தஆலா இறக்கக்கூடிய ஆயத்துகள், அல்லாஹு தாலா எவ்வாறு அதை இறக்கி வைக்கின்றான் என்பதை பற்றியும், அதனுடைய தர்த்தீபுகள் என்ன, எவ்வாறு அல்லாஹ் ஒரு விஷயத்தை மக்கள் ஊறி போயிட்டாங்க, அதை எப்படி ஹராமாக்குகிறான், அதனுடைய தர்த்தீப் என்ன என்ற விஷயத்தையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பாடங்களில் நாம் காண இருக்கிறோம். அதனுடைய விளக்கங்களை படிக்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா எது அவனுக்கு பிடிக்காத தீமைகளாக செயல்களாக இருக்கிறதோ அதை விட்டு முழுமையாக நம்மை பாதுகாப்பானாக. அதே போல் அவனுக்கு எந்த செயல் பிடித்ததாக விருப்பமானதாக இருக்கிறதோ, அதை அவனுடைய பொருத்தத்தை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கிறதோ அதை செயல்படுத்தக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. அவனால் தடுக்கப்பட்ட விஷயத்தை, தீமையான விஷயங்களை விட்டு தவிரக்கூடிய பாக்கியத்தையும், நல்ல விஷயங்கள் நலவான செயல்பாடுகள் செய்யக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.